ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, இது எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற கார்டன். அப்படியே வீட்டுக்கு கீழ்ப்பக்கம் இருக்கிற கார்டன். இப்போ இதான் ஃபஸ்ட் டைம் வந்து இவ்வளோ நாள் பூச்செடி, செம்பருத்தி செடி அந்த மாதிரி நிறைய இருந்தது. இப்போ அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு வந்து விவசாயம் பண்ணலாம் அப்படின்ட்டு, ஆர்கானிக்காக எந்த உரமும் போடாமல் விவசாயம் பண்ணலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கோம். நேற்றுக்கு தான் வந்து விதை போட்டோம். இதில் நிறைய விதை போட்டிருக்கிறோம். முள்ளங்கி விதை, கொத்தமல்லி விதை, அவரை விதை, பீன்ஸு, அப்புறம் பச்சை பட்டாணி. இங்கே பாருங்க கருவேப்பிலை செடி. ஒரு கருவேப்பிலை வந்து இந்த கன்று ப இருபது ரூபாய் இந்த கன்று கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து நட்டு விட்ருக்கோம். வருமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதை நேற்றுக்கு ஈவினிங் தான் பண்ணியிருக்கோம். தண்ணியை எதிர்பார்த்து, மழையை எதிர்பார்த்து வெயிட் பண்ணுறோம். குச்சிக்கிழங்கு நட்டிருந்தோம். இந்த பாருங்க ஒன்று முளைச்சி வந்திருக்கு. மத்தானா எதுவுமே இன்னும் இது வரைக்கும் முளைக்கலை. பேலன்ஸ் இடம் பண்ணிட்டு இருக்காங்க. என் பையனும் அங்கே பண்ணிட்டு இருக்கான் பாருங்க. இன்னைக்கு லீவ் அவனுக்கு. வாடா கொஞ்சம் வந்து இது பண்ணுடா கார்டன்லன்னு சொல்லி வர வச்சிருக்கோம். இது காஃபி இது நட்டிருக்கிறோம். இப்போ இந்த இதில் வேற ஏதாவது சீடு போடலாம் அப்படின்ட்டு இது கூட ட்ரை பண்ணலான்னு பண்ணிட்டு இருக்கிறோம்.